ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாரி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தேவியை வந்து தீர்த்து கட்டினது தாரா தான் அப்படிங்கிற உண்மை வந்து எல்லாத்தையும் வந்து அவங்க சூர்யா கண்டுபிடிச்சிருந்தாங்க. அதனால சூர்யா ரொம்பவே கோபத்தோட தாரா வீட்டை விட்டு போக சொல்லவும் தாராவும் வீட்டை விட்டு போகிறதுக்காக அவங்க கிளம்பி வந்துருந்தாங்க. அப்போ தாரா வந்து சூர்யா கிட்ட சொல்கிறாங்க, சூர்யா இது வரைக்கும் சரி, நான் என்ன சொன்னாலும் நீ அதை தட்டாமல் செய்திருக்கிற, அதே மாதிரிக்கு தான் நீ என்ன சொன்னாலும் நானும் தட்டினது கிடையாது. இன்னைக்கு வந்து என்னை வீட்டை விட்டு நீ போக சொல்கிற, அதனால நீ சொன்ன சொல்ல நான் வந்து தட்டாமல் நான் வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாராவும் சங்கரபாண்டியும் பார்த்தோம்னா அவங்க வீட்டை விட்டே போகிறாங்க. இதை பார்த்துக்கிட்டு அவங்க சூர்யா வந்து அழுதுகிட்டே இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தாராவும் சங்கரபாண்டியும் வந்து வேற ஒரு வீட்டுக்கு வரவும் அப்போ சங்கரபாண்டி சொல்கிறாங்க, அக்கா நீ கூட அவசரப்பட்டு வீட்டை விட்டு வாரேன்னு சொன்னதுமே நான் ரொம்பவே பயந்து போயிட்டேன். அந்த வீட்டை விட்டு வந்தோம்னா நம்ம எங்கே போகிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் பயத்தோட இருந்துட்டு இருந்தேன். ஆனால் நல்ல வேளையா நம்மளுக்கு இருக்கிறதுக்கு ஒரு வீடு கிடைச்சது. ஆனால் எதுக்காக நீ வந்து அவசரப்பட்டு அவன் சொன்னதுமே நீ கிளம்புன, அதான் எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கவும் அப்போ தாரா சொல்கிறாங்க, என்ன இருந்தாலும் சரிதான், அவன் அம்மா வந்து சாவுக்கு நான் தான் காரணம்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் என்னை அவன் இந்த அளவுக்கு விட்டதே பெரிய விஷயம். அப்படி கூட அவன் பண்ணலைன்னா அப்புறமா அவன் வளர்ந்த வளர்ப்புக்கு என்னதான் அர்த்தம்? அதனாலதான் நாங்கள் வந்துட்டேன். ஆனா நான் அங்கேயே இருந்திருந்தோம்னா கண்டிப்பா அவனுடைய கோபம் இன்னும் கூடுதலாக தான் ஆகும். அதனால தான் நான் உடனே வீட்டை விட்டு கிளம்பி வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. ஆனா இன்னொரு விஷயம், இவன் வந்து இதெல்லாம் பண்ணியிருக்கலாம், ஆனால் மாரியோட குழந்தை மாறிக்கிட்டு தான் இருக்கிறங்கிற விஷயத்த மட்டும் எக்காரணத்தை கொண்டு அவளுக்கு தெரிஞ்சிடவே கூடாது. நம்மளுக்கு இப்போ வந்து கைவசம் இருக்கிறது அந்த ஒரு விஷயம்தான், எக்காரணத்தை கொண்டு மாறிக்கிட்ட இருக்கிறது மாரியோட குழந்தைன்னு கடைசி வரைக்கும் தெரிஞ்சிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஆமாக்கா நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான் அப்படிங்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா சூர்யா உட்காந்து அழுதுகிட்டு இருக்கும்போது இப்போ பார்வதி வந்து சூர்யாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த தாரை இந்த மாதிரிலாம் பண்ணுவான்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, நீ எதுக்கு சூர்யா அழுதுகிட்டு இருக்கிற, சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க ஹாசினி கேட்குறாங்க, மாமா உங்களுக்கு நான் காஃபி எடுத்துட்டு வரட்டுமா அப்படிங்கும்போது, இல்லை வேண்டாம் ஹாசினி அப்படிங்கவும் அப்போ சிரிஜா சொல்கிறாங்க, மாமா அப்படிதான் அழுதுகிட்டே இருப்பாரு, நீ போய் காஃபி எடுத்துட்டு வா அப்படிங்கவும் உடனே ஹாசினி வந்து காஃபி எடுத்துட்டு வரதுக்காக போகிறாங்க. அப்போ சூர்யா கேட்குறாங்க, எங்க மாரி எங்க காணல அப்படிங்கும்போது மாரி வந்து கோயிலுக்கு போயிருக்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மாரி பார்த்தோம்னா அவங்க கோயிலுக்கு போகிறதா பொய் சொல்லிட்டு அவங்க நேராக தாரா இருக்கிற அந்த வீட்டுக்கு தான் வராங்க. தாரா இருக்கிற வீட்டுக்கு மாரி வந்ததுமே மாரியை பார்த்துட்டு அவங்க தாராவும் சங்கரபாண்டியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சங்கரபாண்டி சொல்கிறாங்க, இவன் எப்படி கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துட்டா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அதிர்ச்சி அடையும் போது உடனே வந்து மாரி சொல்கிறாங்க, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருப்ப, ஆனால் இவ்வளோ பெரிய தப்பு பண்ணினதுக்கு அப்புறமா நான் எதுக்கு தெரியுமா உன்னை விட்டு வச்சிருக்கிறேன், ஏன்னா நீ வந்து தேவி அம்மா கையால் தான் உன்னுடைய அழிவு இருக்குது, அதுக்காக தான் நான் விட்டு வச்சிருக்கிறேன். அதனால தான் சூர்யா சார் வந்து உன்னை வந்து அவங்க போலீஸில் பிடிச்சு கொடுக்கணும்னு சொன்னப்போ கூட நான் வந்து வேண்டான்னு சொல்லிட்டேன். ஏன்னா உன்னோட அழிவு வந்து தேவி அம்மா கையால தான் இருக்கணும், அதுக்காக தான் உன்னை நான் இவ்வளோ தூரம் விட்டு வச்சிருக்கிறேன். ஆனால் கடைசியில் நீ வீட்டை விட்டு வந்துட்ட பாரு, எப்படி இருந்தாலும் சரிதான், நீ இந்த வீட்டுக்கு தான் வந்தாகணும், உன்னுடைய அழிவு வந்து தேவி அம்மா கையில தான் இருக்கு அப்படிங்கவும், என்னடி ரொம்ப ஓவரா தான் பேசிட்டு இருக்கிறியா என்ன, என்ன உன் தேவியம்மா தேவியம்மான்னு சொல்லிட்டு இருக்கிறியே, சொல்ல பண்ணாக்கி உன் கையில உன் குழந்தை தேவியே கிடையாது, அப்புறமா என்ன சவால் விட்டுட்டு இருக்கிற, என்கிட்ட வந்து என்னை அழிச்சிருன்னு சொல்லிக்கிட்டு நீ கனவுல கூட நினைச்சு பத்துறாத உன் குழந்தை உங்ககிட்ட கிடைக்கணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ மாறி சொல்றாங்க, அப்படியா அதையும் நான் பாத்துடலாம், உன்னுடைய அழிவு என் குழந்தை கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாறி வந்து சவால் விட்டுட்டு போறாங்க. அப்போ சங்கரப்படி சொல்றாங்க, என்னக்கா இவ வந்து நம்ம இங்கே வந்தப்போ கூட நம்ம பின்தொடர்ந்து இவ இந்த மாதிரி சவால் விட்டுட்டு போறா, இவ சொல்றதெல்லாம் பார்த்தா எனக்கே பயமா இருக்கு அப்படிங்கும்போது இவளுடைய குழந்தை இவட்ட எப்படி கிடைச்சிருதுன்னு நானும் பார்க்குறேன், சொல்ல பண்ணாக்கி அவ குழந்தை வந்து அவ கையில தான் இருக்குது, ஆனால் கடைசி வரைக்கும் அந்த குழந்தை தான் அவளுடைய குழந்தைன்னு சொல்லிக்கிட்டு நம்ம சொல்லிடவே கூடாது, அதுதான் நம்மளுக்கு இருக்கிற துருப்பு சீட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்கே மாரி தான் காட்டுறாங்க. மாரி வந்து ரொம்பவே சோகத்தோட உட்காந்துருக்குறாங்க. அப்போ அங்கே பார்வதி, ஹாசினி, சிரிஜா அவங்க எல்லாருமே வராங்க. என்ன மாதிரி எதுக்காக சோகமாக இருக்கிற அப்படிங்கும்போது அங்கே இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்து தான் எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே வந்து அவங்க ஹாசினி சொல்கிறாங்க, அதுதான் அவங்கள சும்மாவே விட்டுருக்க கூடாது, ஆனால் வந்து சூர்யா மாமா போலீஸில் பிடிச்சு கொடுக்கறதா தான் சொன்னாங்க, ஆனால் மாரி தான் வந்து வேண்டான்னு சொல்லிட்டு அப்படிங்கவும் உடனே வந்து மாரி சொல்கிறாங்க, நான் அப்படி மட்டும் செய்யலைன்னா அவங்க வேற ஏதாவது செய்திருப்பாங்க அப்படிங்கவும், சரி இப்போ எதுக்காக நீ கவலைப்பட்டுட்டு இருக்கிற, அதான் அவங்க வீட்டை விட்டே பொய்யாச்சுல அப்படிங்கும்போது அதுதான் எனக்கு சந்தேகமாக இருக்குது, ஏன்னா அவங்க வீட்டை விட்டு போகும்போது எந்த சண்டையும் போடாமல் அவங்க அமைதியாக போனாங்க, கண்டிப்பாக அவங்க அமைதியாக போனாங்கன்னா சும்மா இருக்க மாட்டாங்க அப்படிங்கவும் அப்போ ஸ்ரீஜா சொல்கிறாங்க, போலீஸில் போய் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமா அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கவும் அப்போ ஹாசினி சொல்கிறாங்க, நீ ஒன்றும் பயப்படாத, ஏன்னா அவங்களால இப்போ வந்து சூர்யா மாமாவுக்கும் உனக்கு எந்த ஆபத்தும் வராது, ஏன்னா இப்போ சூர்யா மாமாவுக்கு ஏதாவது ஒரு சின்ன ஆபத்து வந்தால் கூட அவங்க தான் வந்து செய்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா மாமாவே கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க, அதனால வந்து நீ பயப்பட வேண்டாம் அப்படிங்கவும் அப்போ ஸ்ரீஜாவும் சொல்கிறாங்க, ஆமாம் ஹாசினி அக்கா சொல்றதெல்லாம் உண்மைதான் மாதிரி, ஏன்னா இப்போ சூர்யா மாமாவுக்கும் சரி உனக்கும் சரி ஏதாவது ஒரு ஆபத்து வந்துச்சுன்னா அவங்க தான் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாமாவே கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க, அதனால நீ அதெல்லாம் நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்காத, அவங்களால ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லவும் அப்போ பார்வதி சொல்றாங்க, மாறி நீ இப்படியே வந்து சோகமா இருந்துட்டு இருக்காத, அங்க சூர்யாவும் அப்படிதான் இருக்கிறான், நீ அவனுக்கு ஆறுதல் சொல்லிட்டு போய் படுக்க போ அப்படின்னு சொல்லவும் மாறி அங்க இருந்து வராங்க. அடுத்து பார்த்தோம்னா ஹாசினி, நீ ஸ்ரீஜா நீங்க ரெண்டு பேரும் நீங்களும் படுக்க போங்க அப்படின்னு பார்வதி சொல்லவும் அவங்களும் சரின்னு சொல்லிட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அங்க சூர்யா இருக்கிற ரூமுக்கு தான் மாறி வராங்க. அப்ப சூர்யா வந்து அழுதுகிட்டே இருக்கவும் அப்ப மாறி வந்து சொல்றாங்க, என்னங்க நடந்ததெல்லாம் நடந்து போச்சுது, சரி நீங்க இப்படி இருந்தா அழுதுகிட்டு இருக்காதீங்க, நீங்க தூங்குங்க அப்படிங்கும்போது எனக்கு எப்படி தூக்கம் வரும், இப்படிலாம் பண்ணுவாங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு வந்து சூர்யா சொல்லி அவங்க அழுதுட்டு இருக்கவும், சரிங்க நீங்க இப்படி உட்காந்து அழுதுகிட்டே தான் இருப்பீங்க, நீங்க என் மடியில படுங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே சூர்யா வந்து அவங்க மாரியோட மடியில தலையை வச்சு அவங்க படுக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா மாரி வந்து அவங்க தாராவை நினைச்சு ரொம்பவே வந்து கோபத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் இந்த எபிசோட் எடுத்துட்டு போறாங்க. அடுத்து என்னன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.